Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த vlog வந்து டியூஸ்டே அதுவுமா எடுத்ததுங்க. காலையில் ரெண்டு மணிலேருந்து இந்த வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னடா திடீர்னு ரெண்டு மணிலேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்றதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நான் அப்படியே வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நைட்டு நாங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சோம்?
எனக்கு என்ன தெரியும்?
ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சோம்.
ம்.
நான் அம்மா மகளுமா மகனுமா உட்காந்துட்டு இங்கே நான் வலிக்குது வலிக்குதுன்றான் அவன்.
அந்த பிள்ளையும் வந்துருச்சா?
ஆ அவன் ரித்வினுக்கு மிட் நைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஓ கிளாக் மேலே ஒரு சைடு காது கண்ணெல்லாம் வலிச்சிருக்கும் போல். தம்பி அதனால் அழுதுகிட்டே எந்திரிச்சிட்டான். சரி இவரும் தூங்கிட்டு இருக்காருங்களே, அதனால் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தாங்க அவனை கூப்பிட்டுட்டு ஹாலில் வந்து ஒரு போர்வை ரெண்டு போர்வை எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு இங்கே படு தம்பி, அம்மா மருந்து போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து அவனும் ஒரு மூணு மூன்றரை ஆயிடுச்சு. அவன் அப்படியே வந்து ஹாலில் படுத்தவன் தூங்கிட்டான். எனக்கு தூக்கம் தெளிஞ்சிருச்சு அப்படின்றதுனால நானும் ரெண்டே காலுக்கு மேலே உட்காந்து வீடியோக்கு வாய்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு உட்காந்துருந்தேன். வாய்ஸை கொடுத்து முடிச்சுட்டு நானும் போய் தம்பி தூக்கிட்டு போய் பெட்டில் போட்டு போய் படுத்தவ நல்லா தூங்கிட்டேங்க. சிக்ஸ் தேர்ட்டிக்கு மணி எழுப்பி விட்டார். என்ன இன்னைக்கு நீ இவ்வளோ நேரம் தூங்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். டீயெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு மேலே புது மெட்டர்னிட்டி வந்து லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதோட வீடியோஸ்க்கான இதெல்லாம் போய் எடுத்துக்கிட்டு இருந்தோம். காலையில் போய் வீடியோவும் அந்த ட்ரெஸ்லாம் போட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கீழே வந்து தம்பியும் தூங்கி எந்திரிச்சிட்டான். அவனை பார்த்துட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். உடம்பு சரியில்லை. நைட்டு ரெண்டு மணிக்கே இங்கே நான் வலிக்குது வலிக்குதுன்ட்டே இருந்தான். இப்போ பார்த்தா இந்த இடமே வீங்குது.
சளி பிடிச்சிருக்கு நல்லா.
ஒரு மாதிரி சளி பிடிச்சி நமக்கே இந்த இடமெல்லாம் கனமாயிருதுல்ல, பிள்ளைங்களால தாங்க முடிய மாட்டேங்குது.
அப்புறம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் வந்து மாங்காய் கன்று சே தென்னங்கன்று நடுறாங்க.
ம் அப்புறம்
தென்னங்கன்று போய் நட போகிறதுக்கு மீனா போக போகிறாங்க. நான் வந்து வேலைக்கு புறப்பட்டேன்.
ம் போய் பார்த்துட்டு நாங்கள் போயே ரொம்ப நாள் ஆச்சுங்க. இன்னைக்கு தான் போக போகிறேன். கிட்டத்தட்ட ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியும். விடவே மணி வீடியோ எடுத்து வரதுல அந்த வீடியோவில் தான் நானே பார்த்தேன். இன்னைக்கு தாங்க போக போகிறேன். இன்னைக்கு போய் பார்க்கலாங்க எப்படி தான் ரெடி பண்ணியிருக்கோம், எங்கெங்கே நடுறோம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு அப்படியே காட்டுறேங்க.
ம்.
இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தன் வந்து மயங்கறான்.
மெட்டர்னிட்டி.
மெட்டர்னிட்டி அதே மாதிரி ஒரு ஆறு கலர் வந்து லான்ச் பண்ணியாச்சு. நம்மளோட யூடியூப்லேயே யூடியூப் ஷார்ட்ஸ்லேயும் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், இன்ஸ்டா பேஜ்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யாராச்சும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னம்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து த்ரீ பீஸ் எந்த ஒரு காம்போ மிக்ஸ் பண்ணி வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து ஷிப்பிங் அமௌண்ட்லாம் கேட்டிருக்கீங்க. மூணு பீஸ் நீங்கள் காம்போல எது நீங்கள் எது எது மிஸ் மேட்ச் பண்ணி வாங்கினா கூட மூணு பீஸ் வாங்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும்.
Bye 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 bye.
ம் உடனே நடிச்சிட்டா பாய் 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 பாய்னு. தோட்டத்துக்கு போயிட்டு அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போனால் போயிட்டு வரோம். எங்கே கிளம்புறோம்?
ஆஸ்பத்திரி போகணும். இப்போ தோட்டத்தில் போய் அஜிட்ட காட்டிட்டு வரலாம், சரியா? பாலை வேறு வாங்கணும்னு சாப்பிடல, வந்து சாப்பிட்டுக்கலாம் டக்கு டக்குன்னு. அத்தை மாமாவும் காலையில் வெள்ளனாவே தோட்டத்துக்கு வந்துட்டாங்க. வந்து வந்து தென்னங்கன்று வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க இல்லைங்க, அதை வந்து நடுறதுக்காக ஆள்லாம் கூட்டிகிட்டு வந்து அங்கே வந்து நட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே ஆக்சுவலாக வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. மணி என்ன சொன்னாருன்னா, நீங்கள் போனதுக்கப்புறம் தான் நடவே ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். பட் வந்து வெள்ளனாவே அவங்களும் ஆளுகளும் வந்திருப்பாங்க போலங்க, அதனால் நட்டுட்டாங்க. சரி ஆனாலும் நம்ம போய் அப்படியே சும்மா போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க வந்துட்டோம். மழையே தெரியுதா? அந்த தோட்டமும் வேலை பார்க்குறாங்க. மருந்தடிச்சு களை அடித்து பழையபடியும் ஃபுல்லாக வளர்ந்துருச்சு. போங்க போங்க டக்குன்னு போங்க. பாப்பா எங்கே வந்திருக்கோம்? யார் தோட்டம்? ஓ, நம்ம தோட்டமா? பா தம்பியே வாங்கிட்டு நட்டுட்டாங்கடா நம்ம உரங்குள்ள. வாடா இப்பா இப்போ மட்டும் வலிக்காதியா தம்பி? பார்த்தே. ம் ம் ஆ போ நடங்க.
சாமி பார்த்து வாடி பார்த்து அங்கே வழுக்குது. என்ன சாமி வலிக்குது? அங்க இங்க வா சாமி. டீ குடிக்கிறியா?
சின்ன பிள்ளைகளை பிடிப்பீங்களா அது மாதிரியா?
தம்பி
பாப்பா இங்கே வா, இந்த மரத்தை புடி வா, இந்த மரத்தை புடி, இதை வா நீ புடி. ஆ
நீ நீங்க இங்க
ஆ
பாப்பா நீ இந்த மரத்துக்கு ஆ இதை புடி. தென்னை மரம் நட்டு பாப்பா தண்ணி விடுதே. ஆ புடி புடி. அங்கனே இருந்து கீழே ஆ பாரு பாப்பா தென்னை மரம் போய் வாங்கிட்டு வந்துட்டு தென்னை மரம் நட்டு இந்த இங்க பாரு பாப்பா.
எங்க எங்க இங்கே பா, அம்மா பாரு.
இங்க பாரு பாரு.
ஐயோ என்னவோ பொல்லா சேட்டமா இருக்கப்பா. மூணு பார பார கார்ல பார பாரு. ஏ பேசாம.
சரி வா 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 வா, நட நட, நேரமாகுது. இங்கே வாங்க. தோட்டத்துக்கு வந்துட்டா நாங்கள் வரக்குள்ள மரம்லாம் நட்டுட்டாங்க. சரி வந்துட்டு சும்மா வந்து எத்தனை மரம் நட்டுருக்காங்க என்ன ஏதுன்றது மட்டும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இன்னும் சாப்பாடு ஊட்டலங்க. தம்பிக்கு வேறு ரொம்ப வலிக்குதுன்னு அழுதுகிட்டே இருக்கான். அதனால் சரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்கன்னாங்க. அப்பா தான் வீட்டில் இருக்கார். அப்பா கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரணும்.
சரி அப்படியே பார்ப்போம். இந்தா அங்கே உட்காந்துருக்காங்க, வேலையை பார்த்துட்டு நம்மளும் அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வருவோம். இந்த ஓடக்குள்ள வர வர வீடியோ எடுக்க முடியலங்க, ஏன்னா ரொம்ப கல்லாக இருக்கா, நம்ம வண்டி ஓட்டிகிட்டு வரதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதான் இங்கே எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இந்த காடு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏய் ரித்வின் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறவங்குள்ள. சரி அப்படியே வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லியும் சாம்பார் இருந்தாங்க. அதை வச்சு மட்டும் சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களுக்கும் அப்படியே வந்து எல்லாம் ஊட்டி விட்டுட்டு நாங்களும் வந்து அடுத்த வேலையை பார்க்குறக்கா போயிட்டேன். பவித்ரா வந்து வந்திருந்தாங்க. மாங்காய் வந்து பக்கத்து தோட்டத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருந்தா அதை உப்பு மிளகு பொடி போட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மாங்காவும் இந்த உப்பு மிளகா பொடிக்கும் நைட்டாக வந்து இந்த குளிர்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதை உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். மகிழினி கிட்ஸ் வேரில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டர்னிட்டி வந்து ஸ்டாக் அவுட் ஆயிருந்துச்சுலங்க. இப்போ திரும்பியும் சேம் கலர்ஸ் எல்லாமே வந்து இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணி நீங்களும் கேட்டு வாங்கிக்கலாம். கிட்ஸுக்கான பைஜாமா செட்டுமே பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ஒரு பேட்ச் வந்து எடுத்தாச்சு. அதுலேயுமே டூ டு டுவெல் இயர்ஸ்க்கு வந்து பைஜாமா செட்டும் இப்போ அவைலபிளில் இருக்குது. செவன் டு ஃபோர்டீன் இயர்ஸ்க்கான கேர்ள்ஸ்க்கான ஃபேண்ட்டு டிஷர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் இண்டிவிஜுவலாக அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணி வாங்கிக்கோங்க. ரித்வினுக்கும் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சுங்க. தம்பிக்கு பார்த்திங்கன்னா காதில் வந்து லைட்டாக அந்த ஜவுளை வந்து நீர் கோர்த்துருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நீர் கோர்த்து ஒரு மாதிரி தண்ணியாக வடிய ஆரம்பிச்சிருச்சு. அதையும் போய் ஹாஸ்பிட்டல் இஎன்டி டாக்டர்கிட்ட தான் பார்த்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான டேப்லெட்டு சிரப்பு இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அவனுக்கு இந்த குளிர்காலம் வந்தாவே இதே மாதிரி அடிக்கடி ஆயிடுதுங்க. நம்ம என்ன தான் ஸ்கார்ஃபோ ஸ்வெட்டரோ போட்டு விட்டா கூட அதை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பண்ணால் மணி அடித்து கூட பார்த்துட்டாரு, பட் வந்து கேட்கவே மாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இனி வேறு வழியே இல்லை, என்ன இந்த மாதிரி குளிர்காலம்லாம் முடிகிற வரைக்கும் அவனை வந்து கொஞ்சம் கேரிங்காக பார்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லையும் சொன்னாங்க. ஸோ ஸ்கூலுக்கும் வந்து டியூஸ்டே அனுப்பவே இல்லை. தம்பிக்கான சிரஃபெல்லாம் கொடுத்துருக்கேன். மகிழினி உடனே எனக்கும் தான் காது வலிக்குது, எனக்கும் தான் மூக்கொழுகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதை பாப்பா கூட உட்காந்து கொஞ்சம் நேரம் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
ಅಮ್ಮ ಅಪ್ಪ ಬಿಟ್ಟು
அண்ணாவை?
ನನ್ನ ದೇವಿ ಕಣ್ಣ
அண்ணா என்ன அண்ணா என்ன பண்ணுறான் உன்னைய?
போமாட்டொன்னான போமாட்டொன்னான
ஆ
அப்புறம்
ம் உனக்கு வேணாம்ல அண்ணா?
ಹಾಕಬೇಕು.
கிச்சாண்ணா வேணுமா ரித்தண்ணா வேணுமா?
ಚಿಕನ್ வேணாம்.
ம் ரித்தண்ணா தானே நல்ல அண்ணா, ரித்தண்ணா தானே குட் பாய்.
நான்
செல்லை உடச்சிடாத. உனக்கெல்லாம் இந்த செல்லில் என்ன புரியுது?
போய்
எப்போ போகிற?
நாட்டு போனி
நாளைக்கு போறியா? யார் கூட ஸ்கூலுக்கு போவ?
சித்தி வேணும் போனி
சரி அப்போ நீ இக்கு கூட்டலா அதெல்லாம் சொல்லு.
ஸ்கூல் போறேன்.
வி என்ன ஸ்கூலு?
பிஜிடா கோழி போறேன் நான்.
அடேங்க அப்பா, வித் விதா ஸ்கூலுக்கு போதாமாங்க. என்ன ஸ்கூலு ஒரு தடவை சொல்லு.
பிஜிலா கோழி போறேன்.
எப்பா ஸ்கூல் பேர் கூட சொல்லி சொல்கிற பாரு, இந்த ஸ்கூலுக்கு தான் போவேன்னு. ஆ சரி, என்ன சாப்பிட வேணும் இப்போ உனக்கு?
போட்டா வாங்க வாங்குறதுன்னு.
புரோட்டா வேணுமா?
ம்
என்ன பாப்பா உன் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு பாப்பா. புரோட்டாலாம் கேட்குற, புரோட்டாலாம் சாப்பிடக்கூடாதுல்ல.
தின்னுது
இட்லி சாப்பிட்லாம்,
போட்டா சாப்பிடு நான்.
புரோட்டாலாம் சாப்பிட முடியும். யார் வாங்கிட்டு வருவா புரோட்டா? திருப்பூர் தாத்தாவா?
ஹலோ, என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆ என்ன பண்ணுறீங்க?
டச்சு டச்சு
ஆ ட்ரெஸ்ஸு கேட்குறாங்களா? சரி பதில் சொல்லு, ட்ரெஸ்ஸு வாங்கிக்கிங்கன்னு சொல்லு.
இந்த டச்சு
அந்த ட்ரெஸ்ஸு கேட்குறாங்களா? சரி உன் ட்ரெஸ்ஸு கடை பேர் என்ன?
டச்சுங்க வாங்கிக்காங்க.
எங்ககிட்ட எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்குங்கன்னு சொல்லு.
எல்லாம் டச்சு இருக்காங்க.
என்னது?
தாண்டி வாங்கிக்காங்க.
ஆ
இந்த டச்சு கையாங்க. இந்த டச்சு
அந்த ட்ரெஸ்ஸுக்கு எங்கே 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 ட்ரெஸ்ஸை காட்டு, ட்ரெஸ்ஸை காட்டு.
இந்த டச்சு கையாங்க.
அந்த ட்ரெஸ்ஸு கேட்குறாங்களா?
ஆ
சரி ரிப்ளை பண்ணு. இந்த ட்ரெஸ் எவ்வளோன்னு சொல்லிடு அவங்களுக்கு.
ஆனந்த டச்சு ஆ இந்த அத்தை ஏமலாடி
அந்த ட்ரெஸ் எவ்வளோ? கேம் விளாட்றியா? ட்ரெஸ் எடுத்துக்கங்கன்னு சொன்ன. ஓ என்கொயரிக்கு ரிப்ளை பண்ணுறியா? என்ன ரிப்ளை பண்ண?
இந்த கிரீன் கலர்
க்ரீன் கலர் ரிப்ளை வாமா.
டச்சு அடிச்சுக்கோங்க. டச்சு அடிச்சுக்கோங்க. தம்பி பட்டை
ட்ரெஸ் எடுத்துக்குங்க, ட்ரெஸ் எடுத்துக்குங்க. வியாபாரம் பண்ணுறியா?
எப்படி இந்த ஆள் பத்தாது இனிமேல் மகிழினி.
தம்பி பட்டை டச்சு என்னுடைய அடிச்சுக்கோ.
ஐயோப்பா ட்ரெஸ் எடுத்து
அறிவு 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 நாயி, அறிவு கெட்ட நாய்.
கண்ணு போட்டு போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். மகியம்மாவோட பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. பாப்பா அவளாக தான் ஃபோனை எடுத்து வச்சு வம்பிழுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay bye.